YouTube நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் நண்பன் ஜெபத்துரை. பாதுகாப்பின் சில நிமிடங்களுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு சாலை பாதுகாப்பு கவிதை சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். சிவப்பு மஞ்சள் பச்சை வர்ண விளக்குகள் வெறும் வர்ணங்கள் அல்ல மனிதா, வாழ்க்கை என்பதை மறவாதே. சிவப்பு வர்ணமது வாகனத்தை நிற்க சொல்லுதாம். வாழ்வினிலும் இக்கட்டான சூழ்நிலைதனில் நின்று நிதானித்து முடிவெடுத்தலே புத்திசாலித்தனம் என்போம். மஞ்சள் வர்ணமோ மனிதன் சாலைதனை கடந்திடச் சொல்லுதாம். அதுபோல வாழ்விலும் துயரங்கள் பல கடந்து உறுதியான கொள்கைகளுடனே வாழ்வுதனை கடப்பதும் அவசியமே. பச்சை வர்ணமோ வாகனத்தை இயக்கிட சொல்லுதாம். வாழ்வினிலே முயற்சியுடன் கூடிய பயிற்சியுடன் இணைந்து வெற்றி கனிதனை பறித்திட நில்லாது ஓடிட வேண்டுமென்போம். தலைக்கவசம் தவிர்ப்போரே தயவு செய்து கவனியுங்கள். இன்றைய உலகில் தலைவிதிகள் அனைத்தும் தலைக்கவசத்தில் தான் எழுதப்படுகின்றன. கடவுள்களுக்கே கவசம் தேவைப்படும் பொழுது கலியுகவாசிகள் அதை தவிர்ப்பதேன்? வாகனத்தினை மிதவேகத்தில் ஓட்டி குண்டும் குழியையும் வேக தடைகளையும் பொறுமையாய் கடந்து சாலை விதிகளை சாந்தமுடனே மதித்து விபத்து எனும் துயரத்திற்கு இடங்கொடாது வாழ்ந்திடுவோம். இன்று சாலை பாதுகாப்பு மாதம் கடைபிடிக்கும் நாம் இனிவரும் நாட்களை சாலை விபத்தின்றி மாற்றிட இந்த புத்தாண்டில் சபதமேற்போம். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விழிப்புடன் இருப்போம், விபத்து வருமுன் தடுப்போம்.